அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரம் 1 2 3 4ஆம் பாதங்கள், உத்திரம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் தரமான மெட்டீரியல்ஸ் கிடைக்கும். With general knowledge and psychology full சிலபஸும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே ஜாதகம் பார்க்க கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கே கான்டாக்ட் பண்ணலாம். முக்கிய குறிப்பு, எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ்க்கு மட்டும்தான் நோட்ஸ் இருக்கு. சிம்மராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய 18/5/2025க்கு பின் உங்க வாழ்க்கையில நிச்சயம் ஒரு புதிய நபர் வரப்போறாங்க. நீங்க வேண்டான்னு சொன்னாலும் இந்த விஷயம் நடந்துதான் தீரும். உங்க வாழ்க்கையில அந்த புதிய நபருடைய என்ட்ரிங்கிறது நிச்சயம் இருக்கத்தான் செய்யும். எதனாலன்னா வரக்கூடிய குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த இரண்டு கிரக பெயர்ச்சிக்கு பின் நிச்சயம் இது நிகழ்ந்துதான் தீரும். சிம்மராசி அன்பர்களுக்கு கடந்த காலங்கள்ல உறவுங்கிறது ஒரு பெரிய லெசனா இருந்திருக்கும். உறவுகளால நீங்க பட்ட வலி வேதனைகள் அதிகம். அந்த உறவுகளில் விரிசல்களே ஏற்பட்டிருக்கும். சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உறவுகள்ங்கிறது உங்களை நொறுக்க வச்சிருக்கும். நீங்க நொறுங்கி போயிருப்பீங்க. அலுவலகமா இருந்தாலும் சரி, கூட ஒர்க் பண்றவங்களா இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, ரிலேட்டிவ்ஸா இருந்தாலும் சரி, உங்க மனசை எந்த விதத்திலும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. இவங்க வாழ்க்கையில கணவன் மனைவியா இருந்தா கூட அவங்க வாழ்க்கைய கொஞ்சம் சுமாரா தான் வாழ்ந்திருப்பாங்க. ஏன் உங்க ஏஜ் 20, 40, 60, 80 எது இருந்தாலும் சரி, நீங்க நம்பும் எந்த ஒரு உறவும் உங்களுக்கு அன்பை பரிபூரணமா கொடுத்திருக்காது. நாம எந்த உறவை எந்த அன்பை எதிர்பார்க்கிறோமோ அதே அன்பு அதே உறவு நமக்கு என்ன தெரியுமா செய்யும்? ஏமாற்றத்தை கொடுக்கும். நம்ம எவ்வளவு அன்பை கொடுத்து எதிர்பார்க்கிறோமோ அங்க ஏமாற்றம் மட்டும்தான் கிடைக்கும். நம்பிக்கை துரோகம்ங்கிறதும் கொடுக்கும். முதல் பிரச்சனை என்னன்னா, சிம்மராசி அன்பர்களுக்கு அன்பை கொடுத்துட்டு அந்த அன்புக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறது தான். இந்த அன்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லைஃப்ல எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறது. முக்கியமான விஷயம் என்னன்னா, அன்பால காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்கிறது. எது உண்மையான அன்புன்னு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே 50 வயசு முடிஞ்சிரும். நிறைய சிம்மராசி அன்பர்கள் ஒரு 10 வருஷத்துக்கும் மேல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தா கூட அந்த அன்பு ஏமாற்றப்பட்டுட்டோம், நம்ம ஏமாத்தப்பட்டுட்டோம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு உங்க 3ஆம் இடம் சுக்கிரனுடைய வீடு துலாம் மனை. இந்த 3ஆம் இடம் சுக்கிரனுடைய வீடா இருக்கிறதுனால ஆசைகள், எதிர்பார்ப்புகள் எல்லா கட்டத்திலையும் இருக்கும். வாழ்க்கை இன்னைக்கு இந்த நிமிஷமாவது நமக்கு சாதகமா மாறிடாதா அப்படிங்கிற ஏக்கமும் எதிர்பார்ப்பும் அதிகமா இருக்கும். உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டின் பிற்பாதி ஒரு புதிய நட்பும் உறவும் வரப்போகுது. சிம்மராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. உங்க குடும்பஸ்தான அதிபதி புதன். ஒரு குடும்பத்தை எப்படி கொண்டு போகணுங்கிற தெளிவான முடிவும் சிந்தனையும் உடையவங்க யாருன்னா இந்த சிம்மராசி அன்பர்கள் தான். சிம்மராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு அவமானங்கள், அசிங்கம் அதெல்லாம் சந்திச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா வாழ்க்கையில ஒரு போர் வீரன் மாதிரி, ஒரு குதிரை மாதிரி ஓடிக்கிட்டே இருக்காங்களே தவிர எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளவு அவமானங்கள் வந்தாலும் சரி, ஏதோ போயிட்டே இருக்கே வாழ்க்கை அப்படின்னு தான் போறாங்களே தவிர எந்த இடத்துலையும் அவங்களுக்காக அவங்க வாழ்ந்ததே கிடையாது. அப்படி என்ன சிம்மராசிக்காரர்கள் எதிர்பார்க்கிறாங்கன்னு நினைச்சா ஒன்றும் இல்லை, ஒரு அன்பு. நம்ம பிரச்சனைகளை சொல்றதுக்கு ஒரு மனிதர் தோளில் சாய்ந்து நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத சொல்றது தான் ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களும் எதிர்பார்க்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய சிம்மராசிக்காரர்களுடைய பிரச்சனை என்னன்னா மனவியாதி. இந்த மனரீதியான கஷ்டங்கள் அதிகமா ஏற்படுது. என்ன மனரீதியான கஷ்டங்கள்னு பார்த்தா தன்னுடைய மனசுல என்ன இருக்குங்கிறத வெளிப்படையா வேற யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாத நிலை இருக்கு பாருங்க, அதுதான். ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களும் பணத்தால ஏமாற்றப்படுறாங்க. அன்பின் மறைமுக எதிர்பார்ப்புகள் என்னன்னா ஒரே விஷயம் பணம் தான். தன்னுடைய அன்புக்கு ஏங்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன செய்யறாங்கங்கிறத தெரியாம அவங்க அன்பை துஷ்பிரயோகம் பண்றாங்க. நம்ம சாப்பிட்டோமா, நம்ம தூங்கணுமா, நம்ம என்ன வேதனைப்படுறோங்கிறதெல்லாம் முக்கியமே கிடையாது. அவங்க சந்தோஷமா இருக்காங்களா, அவங்க நிம்மதியா இருக்காங்களாங்கிறத மட்டும்தான் யோசிக்கிறாங்களே தவிர எந்த சிம்மராசிக்காரர்கள் நிம்மதியா இருக்காங்கன்னு யாருமே யோசிக்கிறது கிடையாது. நீங்க யார்கிட்ட வேணா க்ளோஸா இருந்து பாருங்க, பழகி பாருங்க, பிரச்சனைங்கிறது அடுத்து உடனே வந்துடும். நம்ம அட்வான்டேஜ் எடுத்து பார்ப்போம்னு நினைச்சா சிக்கல் வந்துடும். இவங்க தான் நமக்கு பெஸ்ட்டுன்னு நினைச்சு பழகலான்னு போனா அதுலயும் பிரச்சனை, பேச மாட்டாங்க. எந்த ஒரு ரூபத்துல எதை ஆசைப்பட்டாலும் சரி அது நடக்க மாட்டேங்குது. இந்த விஷயம் எல்லா சிம்மராசிக்காரர்களுக்கும் பொருந்தும். வேணா செக் பண்ணி பாருங்க. வாழ்க்கையில எந்த இடத்திலும் சரி பிடிச்ச மாதிரி வாழவும் முடியாது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதிர்பார்க்கிற மாதிரி சில விஷயங்கள் செஞ்சாலும் கூட இருக்கவங்க பெருசா சந்தோஷப்பட மாட்டாங்க, ஏன் திருப்திப்பட மாட்டாங்க. சிம்மராசிக்காரர்கள் என்னைக்குமே கண்ணாடி மாதிரி தான். அடுத்தவங்களுக்கு ஒரு பிம்பமா இருக்க முடியுமே தவிர தன்னுடைய அழகுக்கும் தன்னுடைய சந்தோஷத்துக்கும் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. அதாவது தன்னுடைய உடன் பிறந்தவர்களா இருந்தாலும் சரி, தாய் தந்தையா இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்ண கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, யாருமே சிம்மராசிக்காரர்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்க, ஏன் இதை சொல்றாங்கங்கிறத கூட யோசிக்க மாட்டாங்க. எதிர்பார்த்த விஷயங்கள் ஏமாற்றத்திலேயே முடிஞ்சிருக்கும். நீங்க வாழவே முடியாத காரணம் ரெண்டே ரெண்டு தான். தைரியமா முடிவெடுத்து எதையும் வெளியில சொல்ல முடியாது. அதே நேரத்துல நம்ம ஒரு முறை முடிவெடுக்கிறோம் அப்படின்னா நம்மளை சுற்றி உள்ளவங்க நம்மளை குழப்பி விட்டுருவாங்க, நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி நம்மளை ஏமாத்திடுறாங்கங்கிறது தான் உண்மை. இன்னொரு விஷயம், அவங்கள விட்டால் நமக்கு யாரும் இல்லைங்கிற மாதிரி உறவுகள் நமக்கு ஒரு லாக்கை உருவாக்கிடுறாங்க. நண்பர்களே நமக்கு அதிகமான வலியை தராங்க. அழாத சிம்மராசிக்காரர்கள் அன்புக்காக கெஞ்சாத நாள் கிடையாது. நம்மளை யாராவது புரிஞ்சுப்பாங்க. நம்மளை சுற்றி தவறு நடக்குது பரவாயில்ல, நம்மளை ஒரு நாள் உணருவாங்கங்கிறதுக்காகவே நிறைய விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அந்த தவறுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களா தான் இருப்பாங்க. இன்னொரு விஷயம், அதே சிம்மராசிக்காரர்கள் தப்பு பண்ணுறாங்கன்னா அந்த தப்புக்கு யாரு காரணம்னா ஆப்போசிட்ல இருக்கவங்க தான். என்னைக்குமே அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு தவறை சிம்மராசிக்காரர்கள் பண்ணவே மாட்டாங்க. அப்படி அவங்க பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய ஆப்போசிட்ல உள்ளவங்க இவங்களை புரிஞ்சிக்காம அவங்க கொடுக்கக்கூடிய சில மென்டல் டார்ச்சர்னால தான் இது நடக்குமே தவிர இவங்க மனசார செய்ய மாட்டாங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு எனக்கு சாப்பாடு வீட்டில் இல்லை, நிம்மதி இல்லை, பணம் இல்லை, தவறான செயல் நடக்குது அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் உங்களை சுற்றி உள்ள உறவுகள் தான். ஒரு மனுஷன் புது புது பிரச்சனையை அனுபவிக்க முடியும், சந்திக்க முடியும், புதிய நோய்களை பேலன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னா அது யாருன்னா சிம்மராசிக்காரர்கள் தான். சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து என்ன வரும், அடுத்த பிரச்சனை என்ன, நம்ம வாழ்க்கையில ஒரு பிரச்சனை முடிஞ்சா ஏன் அடுத்த பிரச்சனை ரெடியா இருக்கு அப்படின்னு யோசிச்சு யோசிச்சே மன அழுத்தம், மன வலி வந்துடும். ஒவ்வொரு நாளும் ஒரு செங்கல்ல தூக்கி வைக்கிற மாதிரி வீடை கட்டி முடிச்சா அந்த வீட்டுடைய அஸ்திவாரத்திலேயே பிரச்சனைன்னு சொல்லும்போது அவங்க யார்கிட்ட போய் தன்னுடைய வருத்தத்தை சொல்றது அப்படிங்கிற வேதனையும் துன்பமும் அதிகமாக இருக்கும். இந்த 2025ஆம் ஆண்டின் பிற்பாதியில் உங்களை தேடி வரக்கூடிய உறவு ஒரு நட்பாக இருக்கலாம், ஒரு உறவாக இருக்கலாம், குழந்தையா இருக்கலாம். ஆனால் நிறைய பேர் நினைக்கலாம், எவ்வளவு நட்பு, எவ்வளவு பிரச்சனை அவங்களால இதுவரைக்கும் சந்திச்சுட்டேன், மனசுல எவ்வளவு காயங்கள் இருக்கு, அன்பால என் பெயரை வச்சு என்னுடைய பிஸ்னஸ்ல ஏமாத்திட்டாங்க, என்னை ஏமாத்திட்டாங்க, என் உறவுகள் ஜீரணிக்க முடியாத சில பிரச்சனைகள் எனக்கு கொடுக்கும் போது அந்த மனசு ரணம் இருக்கு பாருங்க, நகை கண்ணுல ஊசிய குத்தன மாதிரி வலி வேதனைகளை கொடுத்தது அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். ஆனா ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி முதல் முறையா கேது பகவான் உங்க குடும்பஸ்தானத்திலிருந்து வெளியில போறார். குடும்பஸ்தானத்திலிருந்து கேது விலகும் போது உங்களுக்கு இருந்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஏன்னா கேதுங்கிறவர் ஞானக்காரகன். ஸோ இப்படி வரும்போது என்ன ஆகும்னா அடுத்த 18 வருஷமும் உங்களுக்கு சாதகமாக மாறும். வாழ்க்கையில உங்களை தட்டி உட்கார வச்ச நிறைய விஷயங்கள் இனிமே யார் மனசையும் கவலைப்படுத்தாம மற்றவங்க நம்மளை என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு ஒரு வீர நடை போடுவீங்க. உங்க வாழ்க்கையில ஆனந்த பூங்காற்று வீச போகுது, அன்பான பரிசு உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க எதை நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா உங்களை தேடி வரும். உண்மையிலேயே நமக்கு ஒர்த்தான பர்சன்கிறவர் லைஃப்ல உண்டு.
ராகு கேது மட்டும் இல்லாம சனி பகவானின் ஆதிக்கமும் இந்த ஆண்டு ஒன்று கூடும்போது விபரீத ராஜயோகம் ஏற்பட போகுது. நல்ல பரிசுகள் கிடைக்க போகுது, நல்ல வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அதை பரிபூரணமா பயன்படுத்திக்கோங்க. நமக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்த என்னைக்குமே வாழ்க்கையில மிஸ் பண்ணிடக்கூடாது. நமக்கு முக்கியமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்படின்னு அதை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். நம்ம வாழ்க்கையில முக்கியமா ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும் சிம்மராசி அன்பர்கள். ஒன்று, உங்களுக்கு உண்டான நல்ல சூழ்நிலையை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கைய உங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு வாழ்க்கையை சாதகமா பயன்படுத்திக்கிறதுக்கான நேரத்தை ஒதுக்கிய பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்ல மறந்துடாதீங்க. ஏன்னா வாழ்க்கை உங்களுக்கானது மட்டும் இல்லை, உங்களை தேடி வரக்கூடிய உறவுகளுக்காகவும் தான். நமக்கு நேரமும் காலமும் எதை கொடுக்குதோ அதை உங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கோங்க. சிம்மராசி அன்பர்களே, இதுவரைக்கும் நீங்க இழந்தது போதும், அவமானப்பட்டது போதும். ஏன் உங்க வாழ்க்கையில நீங்க உங்களுக்காக யோசிக்கிற நேரமும் உங்களுக்காக ஒரு விஷயத்தை செயல்படுத்தக்கூடிய நேரமும் வந்துருச்சுன்னு சொல்லலாம். நிச்சயம் எல்லாம் நல்லதாவே நடக்கும். இந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.